வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நாம் இப்பொழுது ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவை பார்க்க இருக்கின்றோம். அதன் அடிப்படையில் தமிழகத்தின் ஒரு பாரம்பரிய அரசியல் பின்னணி கொண்ட ஒரு பாரம்பரிய குடும்பத்திலிருந்து வந்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய குடும்ப வாரிசாக இருக்கக்கூடிய இன்பநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவருடைய தாத்தா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருக்கின்றார், மு.க. ஸ்டாலின் அவர்கள். அவருடைய தந்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இவருடைய தாய் கிருத்திகா உதயநிதி அவர்களும் தமிழ் திரையுலகில் ஒரு இயக்குநராக, ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பாளராக மற்றும் தொழில் வர்த்தகம் சார்ந்து சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றார். இவருக்கு ஒரு சகோதரி இருக்கின்றார்கள் மற்றும் இவருடைய பாட்டி துர்கா ஸ்டாலின் அவர்கள் மற்றும் இப்படி பாரம்பரிய மிக்க குடும்பம். இவருக்கு என்னென்ன சிறப்பம்சங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றன, இவர் தமிழக அரசியலில் வலம் வருவாரா, இவர் எந்த துறையில் சாதிக்க இருக்கின்றார் என்று தெரிந்து கொள்ளலாம். இவருடைய ஜாதகத்தை நான் பார்த்திருக்கின்றேன், அது சார்ந்த விளக்கம் கொடுக்க இருக்கின்றேன். ஒரு பிரேக்கிங் என்னன்னா, இவர் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக வரப்போகின்றார் மற்றும் இவர் தமிழ் சினிமாவில் ஓரளவு முத்திரை பதிக்கக்கூடிய அளவுக்கு நடிகராக வலம் வருவார். இந்த ரெண்டு பிரேக்கிங்கையும் நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த இரண்டும் அவர் வாழ்வில் நடந்தே தீரும். மற்றும் இவர் விளையாட்டுத் துறையிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக தமிழ் திரையுலகில், சினிமா உலகில் நடிகராக வலம் வருவார் மற்றும் அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராகவும் வருவார். இவரால் முதலமைச்சராக முடியுமா என்றெல்லாம் பார்க்கலாம். அந்தந்த காலகட்டங்கள் முடிவு செய்யும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறகு இவர்தான் இருப்பார். மற்றும் இவருடைய ஜாதக அம்சங்கள் என்னென்ன சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். இவர் கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தின் வாரிசாக இருக்கின்றார். மற்றும் இவர் பார்த்தோமென்றால் இவர் கல்விகளை எல்லாம் முடித்துவிட்டு தற்பொழுது ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக பார்த்தோமென்றால் நெரோக்கா எஃப்சி ஃபுட்பால் கிளப்ஸில் வந்து இந்தோனேசியா லீக் மற்றும் இந்தியன் பிரீமியர் லீக் அதிலெல்லாம் விளையாண்டுக்கிட்டு வர்றாரு. 2021ஆம் வருடம் அந்த லீக்ல இவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. இது வந்து வெளியில தெரியாமல் ஒரு ஃபுட்பால் கிளப்ல இவர் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு ஃபுட்பால், ஃபிட்னஸ், கேமிங் இதிலெல்லாம் வந்து நாட்டமும் விருப்பமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இவருடைய குடும்பம் சார்ந்து தெரியும் நமக்கு. இவருடைய ஜாதக அம்சங்கள் எதை சுட்டி காட்டுகின்றன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இவருக்கு நவாம்சம், ராசி கட்டம் மற்றும் தசாபதிகள் பார்க்கும் பொழுது முதலில் நவாம்சத்தை விளக்கலாம். நவாம்சத்தின் அடிப்படையில் இவருக்கு லக்னத்திலிருந்து இரண்டாம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருக்கின்றது. இவருக்கு நான்காம் அதிபதி இரண்டாம் இடத்தில் உச்சமாக இருக்கின்றார். இவருடைய நவாம்சம் கிட்டத்தட்ட நிறைய அம்சங்களில் உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தை பொருந்தி போகும். உதயநிதி அவர்களுடைய ஜாதகத்தில் லக்னம் அவரும் மேச லக்னம், இரண்டாம் இடத்தில் சந்திரன் உச்சமாக இருப்பார்.
அதாவது சில விஷயங்கள் இவருக்கு செவ்வாய் உச்சமாக இருக்கும், அவருக்கு செவ்வாய் நீச்சமாக இருக்கும். இவ்வாறு மூன்றாம் இடத்தில் அவருக்கும் குரு இருக்கும், இவருக்கும் குரு இருக்கின்றது. அவ்வாறு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஜாதகத்தை பொருந்தி போகக்கூடிய அளவுக்கு இவருடைய நவாம்சம் இருக்கின்றது. அவருக்கும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி, இவருக்கும் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி. இவருக்கு மூன்றாம் இடத்தில் குரு ராகு, நான்கில் சூரியன் சனி, ஏழாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி மற்றும் ஒன்பதில் கேதுவும் மாந்தியும், 10இல் லக்னாதிபதியே உச்சமாக 10ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு. இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு இயல்பாகவே கிரகங்கள் பார்க்கும் பொழுது இவருக்கு சுக்கிரன், செவ்வாய் மற்றும் சந்திரன் சிறப்பாக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் இவர் அன்புள்ளம் கொண்டவர், பாசத்துக்காக இயங்கக்கூடிய தன்மை இருக்கின்றது. அதிகமாக அரசியல், மக்கள் பணி, பொதுப்பணி சார்ந்து இயங்கக்கூடியவராகவும், விளையாட்டுத்துறை, கலைத்துறை சார்ந்த நாட்டம், விருப்பம் இவருக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கின்றது. மற்றும் ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் இவருக்கு சில குழப்பங்கள், சஞ்சலங்கள் இருக்கும். கடந்த கால உணர்வுகளை அதிகமாக தனக்குள் ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய தன்மை, உயர் இலக்குகள், லட்சியங்கள் இருந்தாலும் கூட அதை எதிர்கொண்டு சமாளிக்கக்கூடிய பக்குவம் கொண்டவராகவும், அது சார்ந்த சமநிலை செய்து கொள்ளக்கூடியவராகவும், எதிர்ப்புகள், எதிரிகள் இவருக்கு வாழ்வில் இருக்கத்தான் செய்வார்கள், அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய தன்மை கொண்டவராகவும் இவருடைய நவாம்சம் இருக்கின்றது. லக்னாதிபதியை 10ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பது உறுதியாக இவர் அரசு, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், மக்கள் பணியில் ஈடுபடுவார் என்பது தெளிவாக தெரிகின்றது. தொழில் வர்த்தகம் சார்ந்தும் இவரால் சிறப்பாக விளங்க முடியும். இவருக்கு கலைத்துறை சார்ந்து சாதிக்க முடியுமா என்றால், இவருடைய பொதுவாக 3 மற்றும் 9ஆம் இடம் சார்ந்து ராகு கேது வருவது சகோதர சகோதரி மற்றும் தந்தை சார்ந்த அமைப்புகளை சுட்டிக்காட்டுகின்றது. 9ஆம் இடத்தில் கேது வருவது தந்தைக்கும் இவருக்கும் உள்ள அந்த ஒரு பிணைப்பை சுட்டிக்காட்டுகின்றது. 9ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் வருவது இவர் நிச்சயமாக திரைத்துறையில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வலம் வருவார். அதேபோல விளையாட்டு சார்ந்த அமைப்புகளிலும் இவர் ஈடுபடுவார் என்பதை இது தெள்ள தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. மற்றும் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய் இருந்தாலே நிச்சயம் சினிமா துறையில் உறுதியாக ஈடுபடுவார். மற்றும் இவருடைய இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் இடத்தில் ஆட்சியாக இருப்பது திருமண யோகமும் இவருக்கு சிறப்பாகவே இருக்கின்றது. இவர் தாய், தந்தை மற்றும் குடும்பம், உறவுகள் சார்ந்த அமைப்புகள் சிறப்பாகவே இருக்கின்றன. குறிப்பாக பார்த்தோம் என்றால் இவருக்கு தாத்தா பாட்டி சார்ந்த அமைப்புகளையும் பார்க்க வேண்டும். இவருடைய 8ஆம் அதிபதி தான் அவருடைய அப்பாவின் அப்பாவை குறிக்கும். அதன் அடிப்படையில் 8ஆம் அதிபதி 10ஆம் இடத்தில் உச்சமாக இருப்பது இவருடைய தாத்தா மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றது. மற்றும் 12ஆம் அதிபதியான குரு 3ஆம் இடத்தில் வருவது ஓரளவு சிறப்பான அம்சமாகவே தென்படுகின்றது. இதன் அடிப்படையில் நவாம்சம் ஒரு குறிப்பிடத்தக்க தன்மை பொருந்திருந்தாலும் கூட ராசி கட்டம் எதை சுட்டிக்காட்டுகின்றது என்பதை பார்க்கலாம். சில நேரம் இவர் கோபப்படக்கூடிய, அவசரப்படக்கூடிய, உக்கிரமாக செயல்படக்கூடிய தன்மை, அரசியலில் சற்று தடாலடியாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவராகவே இவருடைய நவாம்சம் சுட்டிக்காட்டுகின்றது.
இவர் ராசி கட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது என்ன தன்மைகள் பொருந்திருக்கின்றது என்பதை தெளிவாக பார்க்கலாம். ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவர் வியாழன் கிழமையில் திருவோணம் இரண்டாம் பாதத்தில் மகர ராசியில் துலாம் லக்னத்தில் வளர்பிறையில் பிறந்தவர். பிறக்கும் பொழுது சந்திரன் திசைதான் 5 வருடம் 7 மாத இருப்பு இருந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவருக்கு லக்னத்திலேயே துலாம் லக்னம், லக்னத்திலேயே அதிகப்படியான கிரகங்கள் இணைந்திருக்கின்றன. சுக்கிரன், செவ்வாய், கேது மற்றும் மாந்தி இணைந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் தன்னை மேம்படுத்திக் கொண்டு அதன் அடிப்படையில் இந்த உலகில் சார்ந்து வாழக்கூடிய குணம் கொண்டவராக இருக்கின்றார். அழகு, ஆபரணம் சார்ந்த நாட்டமும் விருப்பமும் தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய தன்மை கொண்டவராகவும் இருக்கின்றார். மற்றவருக்கு என்ன பிடிக்கும், உடல் மொழியால் என்ன பிடிக்கும் என்று தெரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்தக்கூடிய பக்குவம் கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு லக்னாதிபதியான சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றார். அவர் 8ஆம் அதிபதியும் கூட. அதன் அடிப்படையில் சிறு விபத்துக்கள் சார்ந்து சிறு சிறு கவனம் தேவை இருக்கத்தான் செய்கின்றது. மற்றும் இவருக்கு 2ஆம் அதிபதியான செவ்வாய் லக்னத்தை வருவது இவர் நிச்சயமாக இவர் கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள விருப்பப்படக்கூடியவராக இருப்பார். இவருக்கு 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. போன்று அரசியல் சார்ந்த குடும்ப பின்னணி கொண்டவர்களுக்கு இந்த 2ஆம் இடம் குடும்பம் என்பதையும் கடந்து நாம் அவருடைய அரசியல் கட்சியாகவே நாம் பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் 2ஆம் இடத்தில் சூரியன் புதன் இருக்கக்கூடியது யோகமான அமைப்பு. நல்ல அறிவுத்திறன், குடும்பம் சார்ந்த கட்சியை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்ற பக்குவமும் சிந்திக்கும் திறனும் நினைவாற்றலும் அது சார்ந்த திட்டமிடும் வடிவமைக்கக்கூடிய குணமெல்லாம் இயல்பாகவே கொண்டவராக இருக்கின்றார். இவருக்கு பார்த்தோமென்றால் 3ஆம் அதிபதி குரு 12ஆம் இடத்தில் மறைகின்றார். அதன் அடிப்படையில் தான் இவர் கல்வி சார்ந்தெல்லாம் வெளிநாடு சென்று படித்து வந்திருப்பார். இடைநிலை கல்வி சார்ந்து வெளிநாடு சார்ந்து அதிகமாக இயங்கியிருப்பார். இவருடைய சகோதரி கூட வெளிநாடு சார்ந்து இயங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் சகோதரி ஆரோக்கியம் கவனம் தேவை, சற்று கவனம் தேவைத்தான் இருக்கின்றது. மற்றும் இவருக்கு பார்த்தோமென்றால் இவருடைய 2ஆம் அதிபதி லக்னத்திலே வருவது மற்றும் சூரியன் தொடர்பு இருப்பது இதெல்லாம் நிச்சயம் இவருக்கு இந்த ஸ்பெக்ஸ் போட்டிருப்பாரு, கண் சார்ந்த சிறு கவனம் தேவை இருக்கின்றது. மற்றும் இவர் அரசியலில் செயல்படும் பொழுது சற்று சர்வாதிகார மனநிலையோடு செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. மற்ற தலைவர்களைப் போல் அனுசரித்து செல்லக்கூடிய பக்குவம் இவருக்கு இருப்பது சற்று குறைவு. தடாலடியாக முடிவெடுக்கக்கூடிய தன்மை கொண்டவராகவும் ஒரு சர்வாதிகார மனப்போக்கு இவருக்கு இயல்பாக இருக்கும். மற்றும் இவரால் முதலமைச்சர் போன்ற அமைப்புகளில் வர முடியுமா என்றால் அவர்களுக்கு 10 மற்றும் 11ஆம் இடம் 4ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். இவருக்கு 4ஆம் இடத்தில் சந்திரன் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி சிறப்பாகவே இருக்கின்றார். 4ஆம் அதிபதியான சனி 10ஆம் இடத்தில் வக்கரமாக அவரும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சாரம் பொருந்தி இருக்கின்றார். அதன் அடிப்படையில் 4 மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த ஒரு வகையான பரிவர்த்தனை யோகம் இவருக்கு சிறப்பாக அமோகமாக இருக்கின்றது. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவராக இருப்பார். உணர்வுபூர்வமாக இயங்கக்கூடியவராக இருப்பார். மக்கள் பணி, பொதுப்பணி மற்றும் தொழில் சார்ந்த அமைப்புகள் அரசு ஈடுபாடு இருந்தாலும் கூட தாய் சார்ந்த 4, 10 அந்த பரிவர்த்தனை இவர் தாய் ஒரு தயாரிப்பாளராக மற்றும் தொழில் முனைவோராக தொழிலை வழிநடத்தக்கூடியவராக இருப்பதற்கெல்லாம் காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருக்கு 7ஆம் இடத்தில் ராகு இருப்பது, இந்த ராகு அவருக்கு அவருடைய தந்தைக்கு ஒரு வகையான துணை முதல்வர் சார்ந்த ஒரு பதவிகளை கொடுத்ததற்கு இந்த ராகுவும் காரணமாக அமைந்திருக்கின்றது. அது சார்ந்த தசாபதிகள் சார்ந்த விளக்கம் தருகின்றேன். மற்றும் இவருக்கு குரு 12இல் மறைகின்றார். அதன் அடிப்படையில் இவர் வெளிநாடு சார்ந்தெல்லாம் இயங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மற்றும் பல்வேறு மொழிகளையும் கற்று உணர்ந்தவராக இருப்பார். இவர் தமிழ் மொழி மட்டுமல்லாமல் பல்வேறு மொழிகள் இவரால் பேசக்கூடிய பக்குவம் கொண்டவராக இருப்பதற்கு இந்த குரு 12இல் மூன்றாம் அதிபதி மறைவது காரணமாக அமையும். இவ்வாறு பல்வேறு தன்மைகள் சிறப்பாக இருந்தாலும் கூட குறிப்பாக இவருடைய தந்தை மற்றும் தாத்தா பாட்டி சார்ந்த அமைப்புகளை பார்க்க வேண்டும். 8ஆம் அதிபதி லக்னத்திலே வருகின்றார். இவருடைய 12ஆம் அதிபதியும் 2ஆம் இடம் வருவது இவருடைய தாத்தா பாட்டிகள் அனைவரும் இவர் சார்ந்து இயங்குவது மற்றும் கட்சி சார்ந்து இயங்குவது எல்லாம் தெளிவாக தெரிகின்றது. மற்றும் இவருடைய தந்தை சார்ந்த அமைப்புகள் பார்க்க வேண்டும் என்றால் 5, 9ஆம் இடம் பார்க்க வேண்டும். அதன் அடிப்படையில் 5ஆம் அதிபதியான சனி 10ஆம் இடத்தில் வருவது சிறப்புத்தான். மற்றும் இவருடைய 9ஆம் அதிபதி புதன் அவர் 2ஆம் இடத்தில் வருவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு காலகட்டத்தில் இதுபோன்று தமிழகத்தின் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. அவருக்கு பிறகான காலகட்டத்தில் இவரும் அந்த வாய்ப்புகளை பெறுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இவருடைய 12ஆம் அதிபதி 2ஆம் இடம் சார்ந்து வருகின்றார். மற்றும் 2ஆம் அதிபதியும் லக்னத்திலே வைத்துக் கொள்வது இவரால் நிச்சயமாக சாதிக்க முடியும், இவர் கட்சியை வழிநடத்த முடியும் என்ற பக்குவம் கொண்டவராகவே இருக்கின்றார். மற்றபடி பார்த்தோம் என்றால் இவருடைய 10ஆம் இடம் என்பது பொதுவாக மாமியார் அமைப்பையும் சுட்டிக்காட்டும். 11ஆம் அதிபதியான சூரியன் 2ஆம் இடத்தில் வருவது இவருடைய அத்தை, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சகோதரி, அவர் குடும்பமும் அரசியல் சார்ந்து அவருடைய சபரீசன் அவர்களெல்லாம் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகளை இது தெளிவாக சுட்டிக்காட்டத்தான் செய்கின்றது. மறைமுகமாக செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகளை இவருடைய ஜாதகமும் எடுத்துக்காட்டத்தான் செய்கின்றது. இவருடைய ஜாதகத்தில் பல்வேறு அம்சங்கள் சிறப்பாகவே இருக்கின்றன. இவர் பேரிலேயே இன்பநிதி என்று வைத்திருக்கின்றார். நிதி என்றாலே குரு நன்றாக இருக்க வேண்டும். குரு இவர் குடும்பம் சார்ந்து குருவும் சந்திரனும் நன்றாக இருக்க வேண்டும். சந்திரன் சனி பரிவர்த்தனை இருக்கின்றது. நவாம்சத்திலும் சந்திரன் உச்சமாக இருக்கின்றார். மற்றும் 2ஆம் இடம் நன்றாக இருக்க வேண்டும். நிதி என்றாலே குரு மற்றும் சந்திரன் மற்றும் 2ஆம் இடமும் பார்க்க வேண்டும். 2ஆம் இடம் இவருக்கு சிறப்பாக இருக்கின்றது. நவாம்சத்திலும் 2ஆம் இடம் சிறப்பாக இருக்கின்றது. 2ஆம் இடம் தான் பண வரவை சுட்டிக்காட்டும். அதன் அடிப்படையில் ஒரு சிறப்பான 2ஆம் இடம் பெற்றிருக்கின்றார். இவர் இன்ப நிதி என்று குறிப்பிடப்படுகின்றார். லக்னாதிபதி அவருக்கு சுக்கிரன் செவ்வாய் எல்லாம் சேர்ந்திருந்தாலே, அதுவும் ஆட்சியாக இருந்தாலே அவர் இன்ப நிதி என்று குறிப்பிடுவதில் எந்த விதமான மாற்று பேர்களும் அவருக்கு இதைவிட சிறப்பாக பொருந்தி போகாது. அந்த அளவுக்கு சிறப்பான அனைத்து அம்சங்களும் பெற்ற ஒரு அமைப்பை பெற்றிருக்கின்றார். இவரால் திரைத்துறையில் பார்த்தோம் என்றால் ஒரு நடிகராக வர முடியுமா என்றால் குறிப்பிடத்தக்க அளவுக்கு நடிகராக வலம் வர முடியும். மற்றும் இயக்குனர் பல்வேறு துறை சார்ந்தும் திரைத்துறையில் இயங்குவார்.
இசை, நடிப்பு, இயக்குனர், கதாசிரியர் போன்ற பல்வேறு தன்மைகளையும் இவர் சினிமாவில் ஈடுபடும் பட்சத்தில் நிச்சயமாக அதெல்லாம் உண்டு. உறுதியாக இவர் நடிகராகவும் வலம் வருவார். ஒரு குறிப்பிட்ட தன்மை பொருந்தியவராக பெரிய அளவில் சாதிக்க முடியுமா என்றால் நவாம்சத்தில் சுக்கிரன் செவ்வாய் சிறப்பாக இருப்பதன் அடிப்படையில் ஓரளவு வலம் வர முடியும். பெரிய அளவுக்கு முடியவில்லை என்றாலும் இவரும் ஒரு நடிகர் என்ற அந்தஸ்தை பெறும் அளவுக்கு இவருடைய செயல்பாடுகள் நிச்சயமாக திரைத்துறையில் இருக்கும். மற்றும் இவர் அரசியலில் திமுக கட்சியில் இருந்தாலும் கூட முதலமைச்சராக ஆவாரா என்றால் இவருக்கு சனி நன்றாகவே இருக்கின்றது, பரிவர்த்தனை இருக்கின்றது. அதன் அடிப்படையில் வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனாலும் இவரை பொறுத்தவரை எந்த அளவுக்கு இவரையும் கட்சியையும் வலுப்படுத்துகின்றாரோ அந்த அளவுக்கு இவரால் இது போன்ற உயர் பதவிகளை அடைய முடியும். எளிதாக இவரால் முதலமைச்சர் பதவி அடைவது மிக மிக கடினமான ஒன்றாக இருக்கும். இவர் கட்சியை வழிநடத்துவார். ஆனால் கட்சி எந்த அளவுக்கு சிறப்பாக இயங்குகின்றதோ அதை பொறுத்தே இருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய இரண்டாம் அதிபதியும் லக்னத்தில் வருவது இவர் எந்த அளவுக்கு தன்னை சிறப்பாக கையாள கற்றுக்கொள்கின்றாரோ, தைரியம், வைராகியம், இவர் சார்ந்த நம்பகத்தன்மை இவையெல்லாம் எந்த அளவுக்கு இவருக்கு இருக்கின்றதோ அந்த அளவுக்கு இவரால் அரசியலை சாதிக்க முடியும். ஆனால் மக்கள் அன்பை பெறுவது இவருக்கு சிறப்பாகவே இருக்கும். 4-10 பரிவர்த்தனை இருப்பதனால் மக்கள் அன்பை இவரால் நிச்சயம் பெற முடியும். முதலமைச்சர் யோகம் என்பது சற்று தொலைவில் இருப்பது போன்றே தெரிகின்றது. அவ்வளவு எளிது கிடையாது. ஆனாலும் இவரால் ஒரு குறிப்பிடத்தக்க அமைப்பில் அரசியலில் கோலோச்ச முடியும் என்பதற்கான நவாம்சம் ராசி கட்டம் தெளிவாகவே தெரிகின்றது. தசாபத்தி அடிப்படையில் பார்க்கும் பொழுதும் முதலில் சந்திரன் திசை, அடுத்ததாக செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை என்று இருக்கின்றது. சந்திரன் திசை தான் 2010 வரை இருக்கின்றது. அடுத்து செவ்வாய் திசை. செவ்வாய் திசை தான் அவருக்கு இது போன்ற ஃபுட்பால் போன்ற விளையாட்டுகளில் அதிகமாக அவரை ஈடுபடுத்துவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இவருடைய லக்னாதிபதியே செவ்வாய் உச்சமாக இருக்கின்றார். விளையாட்டு சார்ந்த அமைப்புகளில் அவருக்கு நாட்டம் அணிந்திருக்கின்றது. அடுத்ததாக ராகு திசை. ராகு திசையை பார்த்தோம் என்றால் 2035 வரை இருக்கின்றது. இந்த ராகு ஏழாம் இடம் என்றாலே துணை அமைப்பை குறிக்கும். இந்த ராகு திசை தான் இவருடைய தந்தைக்கு குறிப்பாக துணை முதலமைச்சர் என்ற அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. 2035 வரை ராகு திசை அவருக்கு இருக்கின்றது. அவருக்கு பார்த்தோம் என்றால் 2021ஆம் வருடம் தான் இந்த ராகு சார்ந்த குரு புத்தியில் ஒரு குரு மூன்றாம் அதிபதி இரண்டாம் 12இல் மறைகின்றார். அதன் அடிப்படையில் இது போன்ற விளையாட்டு சார்ந்து ஈடுபடுகின்றார். 12ஆம் இடம் என்றாலே இந்த ஃபுட்பால் போன்ற அமைப்புகளில் ஈடுபடுவதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. மற்றும் பார்த்தோம் என்றால் இவருக்கு தற்பொழுது எந்த தசாபதிகள் சென்று கொண்டிருக்கின்றது, எதிர்காலம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதையும் பார்க்கலாம். தற்பொழுது அவருக்கு ராகு சார்ந்த புதன் புத்தி சென்று கொண்டிருக்கின்றது. புதன் அவருக்கு பார்த்தோம் என்றால் 12 மற்றும் 9ஆம் அதிபதி, அவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். அதன் அடிப்படையில் இந்த 2027க்குள்ளே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், 2027 டிசம்பருக்குள் உதயநிதி ஸ்டாலின் திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக பொறுப்பேற்க இருக்கின்றார். 2027 டிசம்பருக்குள் உதயநிதி திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் தலைவராக இருந்தாலும் கூட முதல்வராக ஆவாரா என்பது இவருடைய ஜாதகத்தில் அவ்வளவு சிறப்பாக சொல்ல முடியாது. இவருடைய வரக்கூடிய தேர்தல் காலகட்டத்தில் என்ன அமைப்பு போகின்றது என்பதை பார்க்கலாம். ராகு சார்ந்த புதன் மற்றும் கேது அந்தரம் செல்கின்றது. கேது அந்தரம் இவருக்கு அவ்வளவு சிறப்பாக இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் குறைவு. கேது அந்தரம் இவருக்கு லக்னத்திலே இருக்கின்றது. அதன் அடிப்படையில் சற்று அந்த தேர்தல் சமயம் ஒரு தடுமாற்றமான ஒரு காலகட்டமாகவே தென்படுகின்றது. ஆனால் 2027க்குள் இவருடைய தந்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்பதற்கான அனைத்து அம்சங்களும் தென்படுகின்றன. பிறகு 2035 வரை இவர் ராகு இருப்பதனால் நிச்சயமாக கலைத்துறை சார்ந்த நாட்டம் விருப்பம் இவருக்கு இருக்கும். இவரும் செயல்படுவார். அரசியல் சார்ந்த ஈடுபாடுகளும் அவ்வப்போது வரும். அதற்கடுத்த குரு திசை. குரு திசை அவருக்கு 3 மற்றும் 12 அந்த காலகட்டம் சற்று போராட்டமான காலகட்டம் தான் அவருக்கு. 2051 வரை, அதாவது இப்பொழுது அவருக்கு பார்த்தோம் என்றால் 21 வயது, இன்னும் பார்த்தோம் என்றால் 30, 46 வயது. அந்த காலகட்டத்திற்கு மேல் குருக்கு பிறகு வரக்கூடிய சனி திசை மிக மிக அமோகமாக இருக்கும் அவருக்கு. அந்த சனி திசையில் 10ஆம் இடம் இருக்கின்றார், 4ஆம் அதிபதியும் கூட. உறுதியாக அவர் அரசியலில் வலம் வருவார், கட்சி தலைவராக பொறுப்பேற்பார் மற்றும் உயர் பதவிகளில் வலம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அமோகமாக உள்ளது. இந்த காலகட்டம் இவருக்கு எப்படிப்பட்ட உயர் பதவிகளையும் கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆனாலும் இவர் சற்று கட்சியை கையாளுவதில் கட்சி எந்த நிலையை வைத்துக் கொள்கின்றார் என்பதை பொறுத்தே இவருடைய யோக பலன்கள் உள்ளன. இவர் தன்னை மேம்படுத்திக் கொண்டே கட்சியை வளர்க்க வேண்டும் மற்றும் அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சற்று கோபம், அவசரம், உக்கிரம், சர்வாதிகார மனப்பான்மையோடு செயல்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருப்பதனால் தன்னுடைய குணநலன்களை, பக்குவங்களை மேம்படுத்திக் கொண்டு செயல்பட்டால் நிச்சயமாக இவரும் பெரிய அளவில் வலம் வருவார் என்பது இவருடைய ஜாதகத்தில் தெள்ளத் தெளிவாக எடுத்துக்காட்டுத்தான் செய்கின்றது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்று ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.